வணக்கம் மக்களை, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் தன் கைப்பட எழுதிய கடிதத்தை வந்து அனைத்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த தொண்டர்கள், தோழர்கள், பொதுச் செயலர் என அனைவருமே வந்து அதை வந்து மாணவர்கள்கிட்டும் மக்களிடமும் வந்து விநியோகித்தார்கள். அவ்வாறு செய்து கொண்டிருக்கும் போது பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து சென்னை தேனாம்பேட்டை எஸ்ஐடி கல்லூரி முன்பு பாலியல் வன்முறைக்கு எதிராக தவெக தலைவர் விஜய் எழுதிய துண்டு அறிக்கையை வந்து மாணவிகளுக்கு வழங்கிய போது காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். இதற்கு வந்து ஏன் கைது செய்தீர்கள் அப்படின்னு வந்து காவல்துறையிடம் கேட்டபோது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அனுமதியின்றி நோட்டீஸ் வந்து விநியோகித்ததாக வந்த புகாரின் பேரில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மீது போலீசார் கைது செய்தனர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை அறிந்ததை வந்து தவெகவினர் எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஸோ களத்தில் இறங்கிட்டாங்க, போராட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பொதுச் செயலரை விடுவிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அனைத்து இடங்களுமே வந்து இந்த மாதிரி கோஷங்கள் எழுப்பி வந்து அவங்களோட போராட்டத்தை வந்து தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பொதுச் செயலாளர் கைது வந்து எந்தவித அறிவிப்பும் இன்றி கைது செய்ததும் சரி, அதே மாதிரி எந்த ஒரு புகார் வந்தது அப்படிங்கிறதும் தெரியலை. ஸோ ஆனால் வந்து புகார் வந்தனால தான் நாங்கள் வந்து எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் நீங்கள் மாதிரி இந்த மாதிரி விநியோகிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னனால தான் வந்து நாங்கள் கைது பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கொஞ்ச நேரத்திலே வந்து இந்த அளவுக்கு வந்து இப்போ இஷ்யூ வந்து பெருசானதை வந்து காவல்துறையினர் வந்து அவரை வந்து விடுதலை பண்ணியிருக்காங்க. இந்த கைதுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான தளபதி விஜய் அவர்கள். அவர் கூறிய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கருத்துரிமை பேச்சுரிமை அடிப்படையில் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் அறவழியில் மக்களை சந்தித்து எம் கட்சி தோழர்களை கைது செய்வதுதான் ஜனநாயகமா? இது போன்ற ஜனநாயக விரோத நடவடிக்கைகளை மக்கள் வெகுகாலம் வேடிக்கை பார்க்க மாட்டார்கள் என்று மிகவும் காட்டமாக தன் கடு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கார் தளபதி விஜய் அவர்கள். ஸோ இது வந்து எந்த இடத்துல வந்து அவங்க வந்து எது வந்து ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படிங்கிறது தெரில. ஆனால் வந்து சடனாக இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கப்பட்டுச்சு. ஏன்னா கவர்னர் அப்போ தான் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சில நொடிகளில் வந்து தளபதி விஜய்கள் தன்னோட கைப்பட வந்து எழுதின கடிதத்தை வந்து இப்போ சோஷியல் மீடியாலையும் போட்டிருக்காங்க. அதை வந்து எல்லார்கிட்டையும் வந்து அவங்க வந்து விநியோகிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து அனுமதி பெறாமல் விநியோகிச்சிருக்காங்கன்னு சொல்கிறோம். ஸோ அதை வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கலாம், கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து இதுமாரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் ஆல் ஆஃப் சடன் வந்து கைது பண்ணது தான் வந்து இந்த பெரிய ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட் ஸ்டேட்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க வந்து சொல்லியிருக்கலாம் காவல்துறையினர். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தடுத்தாக நிப்பாட்டியிருக்கலாம். இந்த உடனடியாக கைது பண்ணது தான் இவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்பட்டிருக்குது. ஸோ ஒன் ஹவரில் இந்த ஒரு விஷயங்கள் வந்து ஸ்ப்ரெட் ஆகி இவ்வளோ தூரம் வந்து போராட்டம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வந்து கொஞ்சம் நேரம் இன்க்ரீஸ் ஆயிருந்தால் கூட வேறு மாதிரி மாறி இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாராலையும் பேசப்படுற பொருளாக இருக்குது. ஸோ தளபதியோட பவர் என்னங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. ஸோ எது நடந்தாலுமே அரசியலில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ப்ளஸ்ஸாக தான் அமையுங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ எல்லாமே நன்மைக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க மூத்த அறிஞர்கள் எல்லாருமே. ஸோ இது வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.